ஆண்டவர் இயேசு உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தி பிரிவு 14, இறை வார்த்தைகள் 15 முதல் 16 முடிய, மேலும் 23 முதல் 26 முடிய. இயேசு தம் சீடருக்கு கூறியது: நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் என் கட்டளைகளை கடைபிடிப்பீர்கள். உங்களோடு என்றும் இருக்கும்படி மற்றொரு துணையாளரை உங்களுக்கு தருமாறு நான் தந்தையிடம் கேட்பேன். தந்தை அவரை உங்களுக்கு அருள்வார். என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பர். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம். என் மீது அன்பு கொண்டிராதவர் நான் சொல்வதை கடைபிடிப்பதில்லை. நீங்கள் கேட்கும் வார்த்தை என்னுடையவை அல்ல, அவை என்னை அனுப்பிய தந்தையுடையவை. உங்களோடு இருக்கும்போதே இவற்றையெல்லாம் உங்களிடம் சொல்லிவிட்டேன். என் பெயரால் தந்தை அனுப்ப போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நற்செய்தி அருள்வாக்கினால் நம்முடைய பாவங்கள் முற்றிலுமாக அகலக்கடவது.
அவருடைய ஆவி நம்முள் குடிக்கொண்டிருப்பதன் வழியாக கடவுளின் அன்பு நம் இதயங்களில் பொழியப்பட்டுள்ளது. இப்போ நான் சொல்லும்போது நீங்களும் சொல்லணும், சரியா? தூய ஆவியே எழுந்தருளி வாரும்.
எழுந்தருளி வாரும்.
தூய ஆவியே,
தூய ஆவியே
துணையாக வாரும்.
துணையாய் வாரும்.
தூய ஆவியே,
தூய ஆவியே
எம்மில் வாரும்.
என்னில் வாரும்.
இறை இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமுள்ள சகோதரிகளே, சகோதரமே, இன்னைக்கு நம்ம என்ன திருவிழா கொண்டாடுறோம்? தூய ஆவியார் பெருவிழா. எல்லாம் முடிந்து விட்டது என்று முடங்கி கிடந்த அந்த சீடர்களுக்கு இனிமேல் துணிவுடன் வெளியில் சென்று பறைசாற்ற முடியுமா என்று மனதிலே துயரமும் அழுகையும் கொண்ட அந்த சீடர்களுக்கு தூய ஆவி பொழியப்பட்ட தினம்தான் இன்று.
பெந்தேகோஸ்து பெருவிழா நாளன்று, இந்த பெந்தேகோஸ்து நாளன்று என்று சொல்கின்ற பொழுது கிரேக்க வார்த்தையிலிருந்து வருகின்றது. அப்படி என்றால் 50வது நாள். ஆண்டவர் இயேசு உயிர் தெழுந்த இந்த 50வது நாளன்று தூய ஆவியார் பொழியப்பட்டு எல்லோரும் துணிவோடு புறப்படுகின்ற அல்லது பலமொழி பேசுகின்ற அந்த நாள் இன்று கொண்டாடப்படுகின்றது. பழைய ஏற்பாட்டிலே இந்த நாளை மூன்று விதமாக பார்க்கலாம். அறுவடை திருநாள், வார இறுதி நாள் அல்லது நினைவு கூறுகின்ற விழா. இவ்வாறு மூன்று கோணங்களில் கொண்டாடப்படுகின்ற இந்த நாளானது புதிய ஏற்பாட்டிலே பெந்தேகோஸ்து திருவிழா என்று கொண்டாடப்படுகின்றது. தூய ஆவியாரின் பெருவிழா. தூய ஆவி எப்போதெல்லாம் விவிலியத்தில் கூறப்பட்டிருக்கின்றது என்று நாம் பார்க்கின்ற வேளையிலே தூய ஆவி தொடக்க காலத்திலிருந்தே இருக்கின்றதை, தூய ஆவியருடைய அந்த பிரசன்னத்தை நாம் விவிலியத்திலே பார்க்கின்றோம். இப்போ நான் கேட்டேன்னா நீங்கள் படபடன்னு சொல்லுவீங்க, அப்படிதானே? அதனால நானே படபடன்னு சொல்லிடுறேன். தூய ஆவி முதலாவதாக தொடக்க நூல் 1ஆம் அதிகாரம் 2வது இறை வார்த்தையிலே பார்க்கின்றோம். ஆண்டவர் எல்லாவற்றையும் படைப்பதற்கு முன்பதாக தூய ஆவியார் அங்கு அசைவாடி கொண்டிருந்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். மனிதனை படைத்த கடவுள் எவ்வாறு படைத்தார்? தன்னுடைய மூச்சு காற்றினால் அங்கே நாசினில் ஊதி, ஆக அந்த காற்றாக இருந்த தூய ஆவியானவரை மனிதருள் புகுத்தி அங்கு மனிதரை உருவாக்கினார். ஆக கடவுள் இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்பதாகவும் இந்த மனித குலத்தை படைப்பதற்கு முன்பதாகவும் யார் உடனோடு இருந்தார்? தூய ஆவியார் உடன் இருந்ததை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசு கருத்தரிந்தார் என்று நமது அன்னை மரியாளுக்கு கூறப்பட்ட அந்த வாக்குறுதியிலும் என்ன சொல்லப்படுகிறது? தூய ஆவி உன்மீது நிழலிடப்படும் என்று கூறப்பட்டு அந்த வாழ்வு பிறக்கப்படுகின்ற வேளையிலே ஆண்டவர் இயேசு தன்னுடைய பணி வாழ்வை தொடங்க இருக்கின்ற அந்த லூக்கா நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 18வது இறை வார்த்தையிலே நாம் பார்க்கின்றோம். ஆண்டவருடைய ஆவி என் மீது நிழலிட்டது என்று தன்னுடைய பணி வாழ்வை எடுத்துரைக்கின்றார். இறுதியாக இந்த திரு அவைக்கு முன்மாதிரியாகவும் இந்த திரு அவை திருச்சபை தொடங்கப்பட்ட நாளாக என்று கருதப்படும் இந்த வேளையிலும் தூய ஆவி அங்கே அருளப்படுகின்றது. இப்ப திரு அவை இன்னைக்கு தொடங்கப்பட்டுச்சா? தூய ஆவிடி தூய ஆவியில் திரு அவை இன்று பிறக்கப்பட்டதா?
நம்ம திருச்சபைக்கு இன்னைக்கு பிறந்த நாளா இல்லையா? பிறந்த நாள். அப்ப நம்ம ஒவ்வொருவருக்கும் இன்றைய நாளிலே பிறந்த நாளாக உங்கள் பக்கத்தில் இருக்கிறவர்களை நீங்க என்ன சொல்லுங்க? ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க. ஒவ்வொருத்தருக்கு விஷ் பண்ணுங்க, ஹாப்பி பர்த்டே. எனக்கு யாரும் சொல்லவே இல்லை. Thank you very much. ஆனால் இறையியலாளர்கள் வல்லுநர்கள் என்ன கூறுகின்றார்கள் என்றால், இன்றைய நாளில் தூய ஆவி அருளப்பட்டு திரு அவை தோன்றினாலும் இந்த திரு அவைக்கு முகம் என்று கொடுக்கப்பட்டது? புனித வெள்ளி வந்து ஃபாதர்ஸ் ஏதாவது சொன்னாங்களா? புனித வெள்ளி என்று ஆண்டவர் இயேசு சிலுவையில் அறையப்பட்ட அந்த நாளிலே விழாவிலே அந்த காவலர் குத்துகின்ற வேளையில என்ன வழிந்தோடியது? தண்ணீரும் ரசமும் வழிந்தோடியது. அந்த நேரத்திலே திரு அவைக்கு ஒரு முகம் கொடுக்கப்பட்டது. தண்ணீர் எதை எடுத்துரைக்கின்றது? திருமுழுக்கை எடுத்துரைக்கின்றது. இரத்தம் எதை எடுத்துரைக்கின்றது? திருவிருந்து, நற்கருணையை அடையாளப்படுத்துகின்றது. ஆக அப்போது அந்த கொடுக்கப்பட்ட முகமானது இன்று உருவகப்படுத்தி ஒரு புதிய பிறப்பை இந்த திரு அவைக்கு தூய ஆவியானவரின் பொழிதலால் கொடுக்கப்படுகின்றது. அன்புக்குரியவர்களே, இன்று பரவலாக பேசப்படுகின்ற ஒரு பேச்சு, நாம் பெந்தெகோஸ்து திருவிழா என்று சொல்கின்ற வேளையிலே நம்ம எல்லாருக்கும் என்ன ஒரு எண்ணம் கூறப்படும்? பிற சபையினர் தான் பெந்தெகோஸ்தினர் அப்படி என்ற ஒரு எண்ணம் நம்மிடையே காணப்படுகின்றது. ஆனால் அப்படி அல்ல. பெந்தெகோஸ்து திருவிழாவின் போது அந்த நேரத்திலே எல்லோரும் என்ன மொழிகளில் பேசினார்கள்? சீடர்கள் எல்லாம் பல மொழிகளில் பேசினார்கள். ஆனால் இப்போ நமக்கு ஒரு எண்ணங்கள் தோன்றலாம் அல்ல, ஃபாதர் இப்போ பேசுகிறவங்க பல மொழிகளில் பேசினா எங்களுக்கு புரியவே இல்லை என்று. ஆனால் அந்த நேரத்திலே சீடர்களுக்கு அருளப்பட்ட அந்த பல மொழி வார்த்தையானது அங்கிருந்த மக்கள் அனைவருக்கும் புரியப்பட்டது. அதுதான் சீடர்களுக்கு உண்மையாக பொழியப்பட்ட அந்த தூய ஆவி. அன்புக்குரியவர்களே, நான் கூறியது போல பன்மொழி பேசியவர்களாக இருந்தாலும் அன்று சீடர்கள் துணிவு கொண்டார்கள். அதுதான் மிக முக்கியமானது. எல்லாம் முடிந்துவிட்டது என்று முடங்கி கிடக்கின்ற வேளையிலே அந்த தூய ஆவி பொழியப்பட்டதன் மூலமாக சீடர்கள் துணிவு பெற்றார்கள். தான் நற்செய்தியை பறைசாற்ற கிறிஸ்துவோடு வாழ்ந்த அந்த தருணங்களை பகிர புறப்பட்டார்கள். அதை தான் நாம் பார்க்கின்றோம். அதைதான் முன்னாள் திருத்தந்தை 16ஆம் ஆசீர்வாத அழகாக கூறுவார். நாம் அனைவரும் பிரிந்தாலும் தூய ஆவியானவரின் வழியாக அன்று பாபேல் கோபத்தின் மூலமாக இணைக்கின்ற அந்த பெந்தேகோஸ்தை நாம் கடந்து செல்வோமாக என்று கூறுவார். அன்புக்குரியவர்களே, மூன்று பயணங்கள் நாம் இந்த திருப்பயணத்தில் நாம் பார்க்கின்றோம் அல்லது விவிலியத்திலே பார்க்கின்றோம். முதலாவதாக பெத்லகேம் என்ற அந்த பயணம். பெத்லகேமில் என்ன நடக்கிறது? கடவுள் நம்மோடு இருக்கின்றார் என்பது வெளிப்படுகின்றது. இரண்டாவதாக கல்வாரி பயணம். அந்த கல்வாரி பயணம் என்ன அடையாளப்படுத்துகின்றது? கடவுள் நமக்காக இருந்தார் அல்லது இருக்கின்றார், நமக்காக பாடுபட்டார் என்பதை அடையாளப்படுத்துகின்றது. மூன்றாவதாக இன்று பெந்தேகோஸ்த் பயணம் அல்லது இந்த விழா, கடவுள் நம்மில் இருக்கின்றார். கடவுள் நம்மோடு இருந்தார், கடவுள் நமக்காக இருந்தார், இன்று கடவுள் நம்மில் இருக்கின்றார் என்பதை நாம் முழுமையாக விசுவாசிக்க வேண்டும் அன்புக்குரியவர்களே. ஆக கடவுள் நம்மில் இருக்கின்ற பொழுது நாம் எவ்வாறு இருக்க வேண்டும்? இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் பார்க்கின்றோம். தூய ஆவியான ஆண்டவர் என்ன சொல்கிறார்? உங்களுக்கு ஒரு துணையாளரை அல்லது உங்களுக்கு ஒரு வாதாடுபவரை நான் உங்களுக்காக அனுப்புகின்றேன், ஒரு அட்வொகேட். நமக்காக நாம் கஷ்டப்படுகின்ற சூழலில் அல்லது துன்பப்படுத்தப்படுகின்ற சூழலில் நமக்கு ஒருவர் இருக்கின்றார், நம்மளை வழிகாட்ட, நம்மளை திடப்படுத்த, நாம் துணிவு பெற நமக்காக ஒருவர் இருக்கின்றார். அவர்தான் தூய ஆவியார். இன்று அவர் நம்மீதும் பொழியப்பட இருக்கின்றார், பொழியப்படுகின்றார். ஆக அப்படி பொழியப்படுகின்ற பொழுது நாம் மூன்று பண்புகளை நம்மகத்தை கொள்ள வேண்டும். அந்த மூன்று பண்புகளை கொள்கின்ற வேளையிலே நாம் சில நேரங்களில் நம்முடைய ஒரு கேள்வி எழும்பலாம், தூய ஆவியானவரை நாம் எவ்வாறு புரிந்து கொள்வது? அன்புக்குரியவர்களே, தூய ஆவியானவரை புரிந்து கொள்வதற்கு என்ன பாடங்கள் எடுத்தாலும் நான் மறையுரையாற்றினாலும் அது மிகவும் எளிதல்ல. ஒரு முறை ஒரு அருட்தந்தையானவர் கூறினார். அவர் ஒரு பையனிடம் சென்று அந்த இருவரும் உரையாடி கொண்டிருந்த பொழுது அந்த பையன் கேட்டானா, ஃபாதர், உங்களுக்கு மிகவும் பிடித்த உங்கள் நாட்டில் உள்ள சுவையான ஒரு தின்பண்டம் என்ன என்று கேட்கின்ற பொழுது இந்த ஃபாதர் என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு பிடித்தது என்னது? கரும்புன்னு சொல்லிட்டு. கரும்பு பற்றி நமக்கெல்லாம் தெரியும்ல, ஆனால் வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு அல்ல வேறு இடத்துல உள்ளவங்களுக்கு தெரியாது. ஆக இவர் சொன்னாராம், கரும்பு மிகவும் நீளமானது, ஆனால் ஒவ்வொரு இதுலேயும் சின்ன சின்ன பீஸ் பீஸாக இருக்கும்னு சொல்லிட்டு. அந்த பையன் போங்க ஃபாதர்னு சொல்லிட்டு போயிட்டான். ஆனால் அந்த கரும்பை அவனிடத்தில் கொடுத்திருந்தால் அவன் ருசித்து சுவைத்து பார்த்துவிட்டு அதனுடைய மேன்மையை புரிந்து கொண்டிருப்பான். அதுபோலதான் இந்த தூய ஆவியும். நான் என்னதான் உங்களுக்கு சொன்னாலும் அதில் பெரு ஒரு புரிதல் உங்களுக்கு இருக்காது. ஆனால் உண்மையாகவே நீங்கள் அந்த தூய ஆவியை உங்களிடத்தில் தன்னகத்தை கொண்டு அதை முழுமையாக விசுவாசித்தீர்கள் என்றால் அதனுடைய புரிதல் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். அன்புக்குரியவர்களே, தூய ஆவி ஒற்றுமையின் அடையாளமாக இருக்கின்றது. எவ்வாறு தந்தையாம் கடவுளும் ஆண்டவர் இயேசுவும் தூய ஆவியாரும் இணைந்து ஒவ்வொரு காரியங்களும் தொடக்க காலத்தில் உலகம் படைக்கப்படுகின்ற பொழுதே மூவரும் ஒற்றுமையாக ஒருமையாக இருந்தார்களோ, அதுபோல இந்த தூய ஆவியை பெறுகின்ற நாம் ஒருவரும் ஒற்றுமையின் அடையாளமாக திகழ அழைக்கப்படுகின்றோம். இரண்டாவதாக தூய ஆவி தூய்மையின் அடையாளம் அப்படி என்று சொல்கின்ற பொழுது, தூய ஆவி நம்முடைய இதயத்திலே தங்குகின்ற பொழுது நம்முடைய பாவக்கரைகள் அனைத்தும் அகற்றப்பட்டு நாம் தூய்மையாக்கப்படுகின்றோம், பரிசுத்தமாக்கப்படுகின்றோம், பரிசுத்தமாக அதன் அடையாளமாக திகழ்கின்றோம். மூன்றாவதாக தூய ஆவி துணையாளர் அல்லது பாதுகாக்கப்படுகிறவர்களின் அடையாளம். அதுதான் நாம் திருப்பாடல்கள் 51ஆம் அதிகாரம் 10வது இறை வார்த்தை மற்றும் 11 பார்க்கின்றோம். தாவீது அரசர் அந்த ஒரு பாவத்தின் உச்சக்கட்டத்தில் தான் தண்டனையாக ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்கின்ற பொழுது எழுப்புகின்ற அந்த இறை வார்த்தை, ஆண்டவரே புதுப்பிக்கும் ஆவியை எனக்கு தாரும் என்று தன்னை பாதுகாக்கும்படியாகவும், மீண்டும் அது தன்னகத்திலிருந்து எடுக்கப்படக்கூடாது என்று ஆண்டவரே உமது ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும் என்று வேண்டிக் கொள்கின்ற அந்த வார்த்தையை நாம் பார்க்கின்றோம். அப்படி என்றால் தூய ஆவி நம்மோடு இருக்கின்ற பொழுது நாம் பாதுகாக்கப்படுகின்றோம், நமக்கு ஒரு துணையாளர் இருப்பதை நாம் உணர்கின்றோம். அன்புக்குரியவர்களே, தூய ஆவியாருடைய பெருவிழாவை கொண்டாடுகின்ற நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய அந்த தூய ஆவியை முழுமையாக விசுவாசித்து தன்னகப்படுத்துவோம். அவர் நம்மை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துவார் என்ற முழுமையான நம்பிக்கையோடு நம்முடைய வாழ்வை தொடர்வோம். ஆண்டவர் நம்மையும் நம் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுக்குள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளை இட்டருளும். புனிதர்களோடு இக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் இரட்சணியமாயிரும்.
முதலாம் 10 மணி. பிற மதத்தினர் பிரிவினை சகோதரர் அனைவராலும் இழைக்கப்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
இரண்டாம் 10 மணி. மாசு நிறைந்த கிறிஸ்தவர்களால் ஏற்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
மூன்றாம் 10 மணி. நாம் அனைவரும் கட்டிக்கொண்ட பாவங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
நான்காம் 10 மணி. மனிதர் அனைவராலும் வருவிக்கப்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் ரஜனியமாயிரும்.
ஐந்தாம் 10 மணி. எல்லோரும் திரு இருதயத்தை அறிந்து அன்பு செய்யுமாறு அமல அன்னை புனிதர் அனைவரின் அன்பு பெருக்குடன் ஒப்புக்கொடுப்போம்.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் ரஜனியமாயிரும்.
இயேசுவின் திரு இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த மரியாயின் மாசற்ற திரு இருதயமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
திரு இருதயத்தின் ஆண்டவளே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் திரு இருதயமானது
எங்கும் சிநேகிக்கப்படுவதாக.
என் இயேசுவே,
இரக்கமாயிரும்.
திரு இருதயத்தின் சிநேகிதரான புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் திரு இருதயமே, உமது ராஜ்யம் வருக. எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எனது ஜெபம், தவம், அனுதின அலுவல், இன்ப துன்பம் எல்லாவற்றையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். எனது கடைசி மூச்சு வரை உம்மை நேசிக்கவும் உமக்கு மகிமை வருவிக்கவும் வேண்டிய வரம் தந்தருளும். ஆமென்.
எல்லாம் கூடுமே, உம்மால் கூடுமே, உம்மால் கூடுமே. ஆண்டவரே தாவீதின் திருமகனே. மனமே மனமிரங்கும், என் மீது மனமிரங்கும்.